வணக்கம். நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில மன அமைதியா இருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரே ஒரு பக்கம்தான். ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய பழங்கால ஞானமே அடங்கியிருக்கு. அது மனநிறைவு அடையறதுக்கு என்ன வழிங்கிறத நமக்கு ரொம்ப அழகா சொல்லிக் கொடுக்க போகுது.
பாருங்க, இது டெய்லி டிவைன் டைஜஸ்ட்லேருந்து எடுத்த ஒரு சின்ன பக்கம்தான். ஆனா இதுக்குள்ள மனநிறைவு பத்தின ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. சரி வாங்க, இதுல என்ன சொல்ல வராங்கன்னு கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
நாம இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். மனநிறைவுக்கு உண்மையான ஆப்போசிட் என்னவா இருக்கும்? ஏன்னா இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு பேச போற எல்லா விஷயத்துக்கும் ஒரு அடித்தளமா இருக்க போகுது.
சரி, மனநிறைவு நோக்கிய இந்த பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? இந்த டெக்ஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, அது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லுது. அதுதான் ஆசையோட வனாந்தரம்.
இந்த வனாந்தரங்கிற வார்த்தையை யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு உருவகம். அதாவது ஆசைகளுக்கு பின்னாடி ஓடி ஓடி எங்க போறோம்னே தெரியாம தொலைஞ்சு போற மாதிரி ஒரு ஃபீலிங். நம்மள பல பேர் இதை அனுபவிச்சிருப்போம் இல்லையா? இந்த டெக்ஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஃபீலிங் தான் ஆன்மீக பயணத்தோட முதல் படிங்கிறது.
சரி, இப்படி ஆசைங்கிற காட்டுல தொலைஞ்சு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இங்கதான் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வருது. அதாவது மனநிறைவு பிறக்க ஆரம்பிக்குது.
இந்த மாற்றத்துக்கு மையமா இருக்கிறது தான் தத்துவார்த்த பற்றின்மை. இது சும்மா ஒதுங்கி நிக்கிறது கிடையாது, இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது உலக ஆசைகள்ல இருந்து நாம விலகி போகணும்னு நாமளே கான்ஷியஸா எடுக்கிற ஒரு முடிவு.
இந்த டெக்ஸ்ட் படி பார்த்தா மனநிறைவை நோக்கிய முதல் ஸ்டெப்பே இந்த விலகி போறதுதான். இங்க இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது.
இப்போ இந்த டெக்ஸ்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயத்த பண்ணுது. மனநிறைவையும் பேராசையும் நேருக்கு நேரா வச்சு ஒப்பிடுது. இந்த ரெண்டு பெரிய சக்திகளுக்கு நடுவுல நடக்கிற ஒரு போராட்டத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த கம்பேரிசன் எவ்ளோ டீப்பா இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் மனநிறைவு ஒரு மருந்து மாதிரி நம்மள குணப்படுத்துது. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கிற பேராசை நம்மள உள்ள இருந்தே அரிச்சு சாப்பிடுது. மனநிறைவு நம்ம மனச ஒரு அழகான சிற்ப மாதிரி செதுக்கி நம்ம வாழ்க்கைய உருவாக்குது. ஆனா பேராசை அதே மனச உடைச்சு நொறுக்கி வாழ்க்கையவே அழிச்சிடுது. இது சும்மா வார்த்தைகள் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம பாக்குற நிஜம்.
பேராசையோட விளைவு எவ்ளோ பயங்கரமா இருக்குன்னு இந்த ஒரு வரியில சொல்றாங்க பாருங்க. ஒன்னு, நம்ம மனச சிதறடிக்குது.
இன்னொன்னு, அதே மனச ஒரு கலைப்பொருள் மாதிரி அவ்வளவு அழகா உருவாக்குது. யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு.
அப்போ மனநிறைவை தேர்ந்தெடுத்தா நமக்கு கிடைக்கிற கடைசி பரிசு என்ன? இந்த டெக்ஸ்ட் அதையும் ரொம்ப தெளிவா சொல்லுது.
அந்த அல்டிமேட் பரிசு இதுதான். மனநிறைவு அமைதிய உருவாக்குது.
அதாவது இந்த உலகத்திலயும் சரி, இல்ல ஸ்வர்க்கத்திலயும் சரி, நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா லாபங்களையும் இதுதான் பெருசு. இந்த அமைதியை விட பெரிய சொத்து வேற எதுவுமே இல்லைன்னு இந்த டெக்ஸ்ட் சொல்லுது.
சரி, நாம இப்போ கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த பழங்கால ஞானத்தை நம்மளோட இன்னைய வாழ்க்கைக்கு எப்படி எடுத்துக்கலாம்னு யோசிச்சு பார்க்கலாம்.
நம்மளோட இந்த சின்ன பயணத்தை முடிக்கிறதுக்கு நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திரும்ப வருவோம். மகாபாரதத்திலிருந்து வந்த இந்த மெசேஜ் காலத்தை கடந்து இன்னைக்கும் நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். எப்பவும் ஏதாவது வேணும் வேணும்னு நினைக்கிற இந்த உலகத்துல இன்னைக்கு ஒரே ஒரு ஆசையாவது உங்களால விட்டு கொடுக்க முடியுமா? அது என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.